அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவின் G D P அளவை ஒப்பிடும்போது வடகிழக்கு மாநிலங்கள் மொத்தமாக சேர்ந்து அளிக்கும் வருமானத்தை விட தமிழ்நாட்டின் வருமானம் அதிகம். இந்தியாவிலேயே செல்வ வளம் கொழிக்கும் மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவுக்கு வருமானத்தை கொடுக்கும் ஒரே மாநிலம் தமிழகம் மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியாவின் ஏழை மாநிலங்களில் ஒன்றான Tamilnadu இன்று இந்தியாவின் முதல் ஐந்து பணக்கார மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஒருவேளை India தமிழ்நாட்டை தனியாக பிரித்துவிட்டால் உலகின் ஏழு நாடுகளில் ஒன்றாக India மாறும் என ஆங்கில இணையதள ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டை தொட்டால் இந்தியாவின் அழிவு ஆரம்பமாகும் என இந்திய உளவு அமைப்பு மத்திய அரசை இரண்டாயிரத்தி பதிமூன்றில் எச்சரித்துள்ளதாக சில தகவல் வெளியானது. இருந்தாலும் இதன் உண்மைத்தன்மை நிரூபணம் செய்யப்படவில்லை. ஆட்டோமொபைல், விவசாயம், சுற்றுலா, ஆயத்த உடைகள் ஏற்றுமதி, பட்டாசு உற்பத்தி, துப்பாக்கி தொழிற்சாலை என இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கும் தமிழகம் சினிமா தொழிற்துறையில் இந்திக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. டெல்லிக்கு பிறகு அனைத்து நாட்டு தூதரகங்களும் உள்ள ஒரே மாநிலம் தமிழகம் மட்டுமே. ஆன்மீகத்தில் மிக முக்கிய கோவில்கள், வரலாற்று இடங்களை கொண்டு கொண்டுள்ளது தமிழகம். உலக நாடுகளில் கிட்டத்தட்ட ஐந்து நாடுகளில் தேசிய மொழியாக உருவெடுத்துள்ள ஒரே மொழி தமிழ். இரண்டாம் மொழியாக அங்கீகாரத்திற்கு இருபது நாடுகளில் காத்திருக்கும் ஒரே மொழி தமிழ். Tamilnadu யானை போன்றது. துரதிருஷ்டவசமாக அதன் பலம் அதற்கு தெரியவில்லை. சாதாரண இந்திய அங்குசத்திற்கு பயந்து இதுவரை பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதுதான் வேதனை. நன்றி.